ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஆஸ்யாம கோமள விசாரதனம் விசித்திரவாசோவசானமருணோத்பலதாமகஸ்தம் உத்துங்கரத்னமுகுடம் குடிலாத்கரகேசம் சாஸ்தாரம் இஷ்டவரதம் சரணம் பிரபத்யே. சுவாமியே சரணமையப்பா. ஏஎம்என் டிவி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஐயப்பன் அருளமுது என்ற தலைப்பிலே நாம் ஐயப்பனை பற்றி சிந்தித்து வருகிறோம். அதில் இன்று குரு தட்சணை என்ற ஒரு தலைப்பை பற்றி சற்று சிந்திப்போமாக. குருதட்சணை கொடுத்தவரே சரணமையப்பான்னு ஒரு சரணம் கூப்பிடுறோம் எல்லாரும். யார் எப்படி குருதட்சணை கொடுத்தார் அதான் முக்கியமானது, அதை நம்ம பார்க்கணும். பந்தளத்தில் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் படித்த பள்ளிக்கூடம், ஐயப்பன் படி எழுதின ஓலைச்சுவடிகள் எல்லாமே அங்கே இருக்குது. ஐயப்பனும் ஒரு குரு மூலமாகத்தான் எல்லாற்றையும் கற் கற்றார். அதாவது அவருக்கு வந்து ஒன்றுமே கற்க வேணுங்கிற தேவையே கிடையாது, எல்லாமே தன்னால் ஒரு இறைவன் தானே. இருந்தாலும் உலகத்தில் நமக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுக்கணுங்கிறதுக்காக பகவான் கிருஷ்ணரும் குருகுல வாசம் பண்ணியிருக்கார், சாஸ்தாவும் குருகுல வாசம் பண்ணியிருக்கார். இந்த குருகுல வாசம் ஏன் பண்ணுறாங்கன்னா, மக்கள் நம்ம வந்து ஒரு குருகுல வாசத்து மூலமாக தான் ஞானத்தை பெற முடியுங்கிறத நமக்கு உணர்த்துறதுக்காக. அந்த மாதிரி குருகுல வாசம் பண்ணும் பொழுது அரசர்கள் வந்து அந்த குருவுக்கு தேவைப்பட்ட எல்லா வசதிகளையும் செய்து கொடுப்பார்கள். ராஜாவோட குழந்தைகளும் அங்கே வந்து படிப்பாங்க. அதனால் அவர் வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. நாம் போய் ஒரு குருக்கிட்ட போய் ஒரு குருதட்சணை வந்து நம்ம கொடுக்கணும் முடியுங்கிறது வந்து ஒன்றும் தேவையில்லை. இப்போது குருதட்சணைங்கிறது அந்த குரு வந்து அந்த சிஷ்ய ஐயப்பன்கிட்ட வந்து எதுவுமே கேட்கல. சகல கலைகளையும் முடித்து கொண்டு ஐயப்பன் நாடு திரும்புவதற்கு முன்பாக குருமாதா கேட்குறான். குருமாதா என்ன கேட்குறாங்க? அவங்களுக்கு ஒரு குழந்தை இருந்தது. அந்த குழந்தை வந்து ஊமை, வாய் பேச முடியல. அதை சொல்லி அனுகிரகம் பண்ணுங்கோ. அந்த அம்மாவுக்கு தெரியறது இவர் வந்து பரபிரம்மம்ட்டு. அதனால் குருவுக்கும் தெரியும். இருந்தாலும் குரு வந்து எப்பவுமே எதுவுமே யார்கிட்டையுமே கேட்க மாட்டார். அதான் உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும்னு குருவுக்கு போய் உதவி பண்ணுறதுல நமக்கு தான் பாக்கியம். அவர் எதுவும் கேட்க மாட்டார். குருவுக்கு என்னென்ன உண்டோ சேவை உண்டோ அவ்வளவும் பண்ணணும். அதே மாதிரி அவருக்கு பொருள் கொடுக்கணுங்கிற தேவையில்லை, என்ன தேவையோ அதை கொடுக்கணும். அது என்ன தேவைங்கிறத நாம் உணர்ந்து தான் செய்ய முடியும். அது வந்து காசு வந்து அந்த இடத்துல அதை நிறைவு செய்ய முடியாது. குருமாதா கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்க? இந்த பையன் ஊமையாக இருக்கானே, அனுகிரகம் பண்ணப்படாதான்ட்டு. உடனே அந்த ஊமையை பேச வைத்தார். அதுதான் குருதட்சணை.
நாம் வந்து இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குருசாமியை ஆறு இடத்துல குரு தட்சணை கொடுக்கணும், பத்து இடத்துல கொடுக்கணும், ஏழு இடத்துல கொடுக்கணும், அப்படியெல்லாம் ஒரு சட்டம் வச்சுருக்காங்க. இந்த இந்த டாபிக் வந்து கொஞ்சம் கடுமையான டாபிக் தான். சில பேர் ஏற்றுக்குவாங்க, சில பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. பட் ஆனால் ப்ராக்டிக்கல் அப்ரோச் என்ன அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். யாருமே வந்து அந்த ஐயப்பன் வந்து ஒரு குரு தட்சணையாக அந்த ஊமை குழந்தையை பேச வைத்தார். நாம் அதெல்லாம் செய்ய முடியுமா? நம்ம என்ன முடியுமோ அதான் செய்ய முடியும். அதுக்காக பைசா கொடுத்தா அது நிறைவேறுமா? அதுவும் ஆகாது. குருவுக்கு வந்து எந்த ஒரு குருவும் ஞானத்தை தான் பகிர்ந்துக்கணுமே தவிர அங்கேருந்து அதுக்கு வந்து அவர் கொடுக்குற ஞானத்துக்கு ஞானத்தை விட மானப்பெரிது அவர் கொடுக்குற ஞானம். இந்த உலகமே அவருக்கு கொடுத்தா கூட ஈடாகாது. ஏன்னா நம்முடைய ஜீவாத்மாவை கரை தேத்துறவர் அவர். நமக்கு இந்த உலகத்திலிருந்து வெளி உலகத்துக்கு நம்ம பரம்பொருள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறார். அதுக்கு நம்மளால் என்ன கொடுத்து முடியும்? ஒன்று வச்சுங்க, தாய்க்கு என்ன கொடுக்க முடியும்? தாய் சொல்லி தான் தந்தையை தெரியும் இல்லையா? தாய் அறிமுகப்படுத்தி தான் இவர் தான் உன் தந்தை என்று தாய் சொன்னால் நமக்கு தெரியும். தாயை முதல்ல நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பெற்றவாவை தான். அதே மாதிரி குரு சொல்லித்தான் கடவுளை தெரியும். தாயும் குருவும் ஒன்று. அவங்களுக்கு என்ன நம்ம செய்ய முடியும்? இந்த கொடுக்குற பதினோரு ரூபா ஒரு இடத்துல பதினோரு ரூபா மங்க, ஒரு இடத்துல நூற்றி ஒரு ரூபா, ஒரு இடத்துல ஆயிரத்தி ஒரு ரூபா, பத்து ரூபா, அது பத்து ரூபா பதினோரு ரூபாயும் நூற்றி ஒரு ரூபாயும் ஆயிரத்தி ஒரு ரூபாயும் ஈடாயிட முடியுமா? ஈடே ஆகாது. இன்னொன்று என்னென்னா, இந்த குரு வந்து என்னுடைய குருநாதர் ஒரு பைசா கூட வச்சா தொட மாட்டார். எந்த இடத்துலையுமே குரு தட்சணையே வாங்க மாட்டார். குருதட்சணை வாங்குறதுக்கு எனக்கு எந்த ரைட்டும் கிடையாது அப்படிம்பார் அவர். ஒருத்தர் சொன்னாங்க, நீங்கள் ஏன் அது பண்ணுறீங்க, நாங்கள் குருதட்சணைன்னு கொடுக்குறோம், நீங்கள் வாங்கி கொண்டு போய் உண்டியலில் போட்டுருங்க அப்படின்னா. அதுக்கு உடனே எங்கள் குருநாதர் கேட்டார், ஏன்பா அந்த உண்டியலில் நீங்கள் கொண்டு போய் காசு போட்டால் அந்த உண்டியல் வாங்கிக்காத அப்படின்னு கேட்டார். There is contact between Ayyappa and myself, there is no contract. நான் இவ்வளோ பணம் வசூல் பண்ணி உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நான் ஆண்டவன்ட்ட எந்த கான்ட்ராக்டும் போடலை, அது எனக்கு தேவையும் இல்லை அப்படின்ட்டார். அதை மாதிரி கான்ட்ராக்டே கிடையாது. இப்போ உண்டு இன்னைக்குள்ள காலத்தில் பார்த்தீங்கன்னா குருசாமிகள் மலைக்கு போயிட்டு வந்தால் சரி, இப்போ இந்த வருஷம் பதினஞ்சாயிரம் நின்றுது, இருபதாயிரம் கையில் நின்றுச்சு, எச்செலவும் போக நமக்கு ஒரு இருபதாயிரம் ரூபா கையில் நின்றுச்சு. இது ஒரு குருசுவாமியினுடைய கணக்கு. அப்புறம் கீழே இறங்கி வந்தோடனே அந்த சிஷ்ய கோடிகள் அந்த குருசாமியை வாயில் என்ன உண்டோ கடந்து திட்டுறது. அங்கே அதை வாங்கினா சோறு போடலை, இங்கே வாங்குறாங்க, எனக்கு எதுவுமே பண்ணலை, தங்க சரியான இடம் கொடுக்கல, அப்படி இப்படின்ட்டு ஒரு நே குருசாமிகளை வந்து திட்டுறது.
குருசுவாமியை திட்டுறதுக்கு நமக்கு என்ன அருகதை இருக்குது? அந்த அளவுக்கு அவங்களும் நடந்துக்கிறாங்க, அந்த அளவுக்கு இவங்களும் சேர்றாங்க போய். அது வந்து ஒரு முறை இல்லை. ஒரு குருநாதரை திட்ட முடியாது நம்மளால். சரி, இந்த வருஷம் இந்த குருசாமி வேண்டாம், அடுத்த வருஷம் வேறு குருசாமியை மாற்றிக்கலாம். இது என்ன சட்டம் மாத்துறதா என்ன? குருசாமியை மாற்றுறது. ஒரு குருநாதர் நல்ல குருநாதராக பிடிச்சாச்சு அப்படின்னு சொன்னால் கடைசி நமக்கு முக்தி அடையும் வரை அவரை பிடிச்சிட்டே போயிடணும். அவர் கரையேற்றிடுவார். இந்த குருதர்ஷினால வரக்கூடிய வம்பை பார்த்தீங்களா? அதனால் குருநாதர் வந்து குருதர்ஷினிக்காக இல்லை, அவர் வந்து நம்மளை கடை தேத்துறதுக்காக இருக்கிறார். அதனால் அவர் எதுவுமே நம்மள்கிட்ட கேட்கக்கூடாது. எந்த குருநாதரும் இங்கே எத்தனை தர்ஷனவையா அங்கே அத்தனை தர்ஷனவையெல்லாம் சொல்லக்கூடாது. அது வந்து ப்ராப்பர் குருசுவாமின்னு நம்ம சொல்ல முடியாது. குரு தட்சிணாங்கிறதே கிடையாது. குரு தட்சிணைங்கிறது கடவுளுக்கு செலுத்தக்கூடிய ஒரு அன்பு காணிக்கை. அது கடவுளுக்கு தான் செலுத்த முடியும். குருநாதருக்கு செலுத்தி குருநாதர் ஒன்றும் அதை வச்சு ஜீவிக்கக்கூடியவராக இருக்க முடியாது. அதனால் கடவுளுக்கு அது எங்கள் குருசாமி சொன்ன மாதிரி நாம் போய் என்னத்தை கொண்டு போய் நீ ஒன்ட்டா வசூல் பண்ணி கொண்டு போய் கொடுக்கறதுக்கு நாம் என்ன கான்ட்ராக்டராக வச்சுட்டு இருக்கோம்? ஏஜென்ட்டாக நம்ம குருசுவாமிக்கு, ஐயப்பனுக்கு என்ன ஏஜென்ட்டாக இங்கே இருக்காங்க? ஏஜென்சி கிடையாது. நீ என்ன உணவோ பக்க கோயிலுக்கு போய் காணிக்கையை செலுத்திக்கோ, அது உன்னுடைய சௌரியம் அப்படிங்கிற அளவுக்கு குருசுவாமி வந்து விட்டேத்தியாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த குருசுவாமிக்கு ஒரு இது வரும். இன்னொரு என்னென்னா, இப்போ பணம் வைக்கிறதுனால என்ன டிஸ் டிஸ்டிங்விஷ் வரும்னா, ஒருத்தர் பதினோரு ரூபா வைப்பார், ஒரு இருக்க இல்லாதப்பட்டவர், ஒரு இருக்கப்பட்டவர் வந்து ஒரு நூற்றி ஒரு ரூபா வைப்பார். ஆக இந்த நூற்றி ஒரு ரூபாயும் அவர் உண்டியில் போடுறதா வச்சுக்கோங்க, இந்த பதினோரு ரூபாயும் உண்டியில் போடுறதா வச்சுக்கோங்க. பட் அவருடைய கண்ணோட்டம், அவர் ஒரு மனிதர் தானே. இருக்கப்பட்டவனை ஒரு மாதிரியும் இல்லாதப்பட்ட ஒரு மாதிரியும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துடுச்சுன்னா அந்த குருசுவாமியினுடைய அந்த ப அந்த குரு குருசாமியினுடைய அந்த இடமே பாதிக்கப்படுது. அந்த பீடம், குரு பீடமே வந்து அந்த இடத்துல களங்கமாகப்படுது, களங்கப்படுத்தப்படுது. அதனால் கோடி ரூபா கொடுத்தாலும் ஒருத்தன் தான், ஒரு ரூபா கொடுக்காதா போனாலும் ஒருத்தன் தான். அந்த மாதிரி திங்க் பண்ணக்கூடிய அளவுக்கு குருசுவாமியினுடைய மனோபாவம் வரணும். ஓடையும் பொன்னையும் ஒக்கவே நோக்கக்கூடிய ஒரு மனோபாவம் இருக்கக்கூடியவர் தான் சரியான குருசுவாமியாக இருக்க முடியும். இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஒருத்தர் கேட்குறாரு, சார் நாங்கள் பூஜையெல்லாம் வைக்கிறோமே, பஜனையெல்லாம் பண்ணுறோமே, இதுக்கெல்லாம் செலவு வேண்டியிருக்கே, அன்னதானம் பண்ணணுமே, என்ன பண்ணுறது? அது குருசுவாமி அது மாதிரி குருதட்சணை கொடுத்தா தானே வசூலாகும், அதை பண்ண முடியுங்கிறார். அதையே நீங்கள் கவலைப்படுறீங்க? தனியாக ஒரு பொட்டியை வச்சு அதில் ஒவ்வொரு கவர்லையும் உங்கள் பேர், address, phone number, email I D எல்லாத்தையும் எழுதி கவரை கொடுங்க. அதுக்குள்ளே போட்டு ஒரு தனியாக ஒரு டப்பாவில் குருசாமி கிட்டேருந்து ஒரு இருபது அடி ஒரு பதினஞ்சு அடிக்கு அந்த பக்கம் வச்சுருங்க. அதில் போட்டு வந்து குருசாமிகிட்ட பிரசாதம் வாங்கிட்டு போயிடட்டும்.
அப்புறம் எல்லா கவர்லேயும் இருக்கிற பணத்தை ஒன்றா கொட்டி எண்ணுங்க. தனித்தனியாக எண்ணிடாதீங்க, பார்த்துடாதீங்க, யார் எவ்வளோ போட்டிருக்காங்கிறதே வேண்டாம். அந்த இமெயில் ஐடியும் அந்த பேரையும் அட்ரஸையும் அப்படியே கம்ப்யூட்டரில் ஏற்றி அடுத்த வருஷம் பத்திரிக்கை அனுப்புறதுக்கு சௌகரியமாக இருக்கும், அவங்கள கூப்பிடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதுக்கு தான் அதை பயன்படுத்தணும். யார் எவ்வளோ போட்டால் என்ன, அதையும் ஒன்றா கொட்டி மொத்தமாக கொட்டி எவ்வளோ எண்ணி வந்ததோ அதை தூக்கி எடுத்து ஒரு ஃபண்டாக்கி அதை பூஜைக்கு வச்சுக்கலாம். குருதட்சணை கவர்னு வச்சுக்கோங்க தனியாக. ஆனால் குருவுக்கு வந்து அந்த குருதட்சணை கவரில் யார் எவ்வளோ போட்டான்னு தெரியக்கூடாது, குருவுக்கும் தெரியக்கூடாது, யாருக்கும் தெரியக்கூடாது. கவரில் உள்ள பணத்தெல்லாம் ஒன்றா கொட்டி அப்புறம்தான் எண்ணணும். அந்த மாதிரி ஒரு நிலைமையை வேணா உருவாக்கிக்கலாம். அதெல்லாம் இங்கே மெட்ராஸ் மாதிரி இருக்கக்கூடிய இடம் இல்லை, மேலே சில பெரிய ஊர்களில் அதெல்லாம் சா சாத்தியப்படும். இல்லைன்னா ஒரு குடத்தை கட்டி உண்டியல் மாதிரி வச்சுருங்க, அதில் போட்டுட்டு போயிடட்டும். அதை உங்களுடைய பூஜை செலவுக்கோ அல்லது ஐயப்பனுடைய செலவுக்கோ எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி தான் செய்யணுமே தவிர இந்த மாதிரி வசூல் பண்ணுறதுங்கிறது வந்து மிகவும் தவறான ஒரு இது. எல்லாவற்றிற்கும் ஜெகத்குரு கிருஷ்ணரே நமக்கு வந்து ஜெகத்குருவாக இருக்கிறார். கிருஷ்ணருக்கு என்னத்தை கொடுத்துமாலும் அவர் தான் எல்லாருக்கும் கொடுக்குறார். பரம்பொருள் தான் எல்லாருக்கும் நமக்கு கொடுக்கக்கூடியவர். அவருக்கு நமக்கு கொடுத்து முடியுமா? அதனால் யாரும் வந்து இந்த குருதட்சிணை அப்படிங்கிற ஒரு பேரில் சிஷ்யர்களை வந்து வற்புறுத்தி வாங்கிறதுங்கிறது மிகவும் பெரிய சரியான முறை என்று நம்ம வந்து அதை ஒத்துக்கொள்ள முடியாது. இது கடும் எதிர்ப்பு இருக்கத்தான் இருக்கும். ஏன்னா இது பல்லாண்டு காலமாக இது வந்து நடைமுறையில் வந்திருக்கு. ஆனாலும் கூட ஒரு சில குருசுவாமிகள் ஏற்றுக்கொள்ளல. அதை என் குருநாதர் கடைசி வரைக்கும் ஏற்றுக்கவே இல்லை. போஸ்ட் மாஸ்டர் ராமலிங்கம் குருசுவாமி என்று பட்டுக்கோட்டையில் போஸ்ட் மாஸ்டராக இருந்தார். அவர் கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அது போல் சில பேர் இருக்காங்க ஏற்றுக்கொள்ளாதவர்கள். உண்மையான அன்பு குருநாதருடைய காணிக்கை என்னென்னா, மலைக்கு போயிட்டு வந்த உடனே பகவானே நான் இதை நினச்சின்னு வந்தேன், என் குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அது சௌரியமாயிடுத்து, அதை உங்கள்கிட்ட சொல்கிறதுல எனக்கு ஒரு பெருமையாக இருக்குது அப்படின்னா அதை சொல்கிறத இறைவன் கொடுத்த அனுகிரகத்தை குருவிடம் பகிர்ந்து கொள்ளும்போது அதுவே குருதட்சணை ஆயிடுறது. அந்த குருவுக்கு அதுதான் ஒரு சந்தோஷம். என் பொண்ணு கல்யாணம் ஆச்சு, என் பையன் வந்து பாஸ் பண்ணிட்டான், என் பையனுக்கு வேலை கிடச்சிருக்கு, என் பொண்ணுக்கு குழந்தை பிறந்தது, என் பையனுக்கு குழந்தை பிறந்தது, நான் ஒரு புதுசாக ஒரு வீடு வாங்கிட்டேன், நான் ஒரு வாகனம் வாங்கினேன், இப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான காரியங்கள் இந்த வருஷம் மலைக்கு போயிட்டோம்னா எனக்கு குருநாதர் நீங்கள் அழைச்சிட்டு போனீங்க, எனக்கு இது கிடைச்சது அப்படின்னு வரும்பொழுது அந்த ஒரு கிடைத்த இறைவருளை அந்த குருவிட்ட பகிர்ந்து கொள்ளும் பொழுது அந்த குரு வந்து ஒரு ஆனந்தத்தில் திளைக்கிறார். அந்த ஆனந்தம்தான் நீங்கள் கொடுக்கக்கூடிய குருதட்சணை. அதுக்கு மிஞ்சி அந்த குருநாதருக்கு வேற பாக்கியம் எதுவுமே கிடையாது. தன்னுடைய கூட கூட வரக்கூடிய சிஷ்யர்களை ஒரு தாய் அன்பு போல் பாவித்து அவர்களுடைய லாப நட்டங்களை பங்கேற்று எந்த குருநாதர் ஆனந்திக்கிறாரோ அந்த குருநாதர் உண்மையான குருநாதர். அப்படிப்பட்ட குருநாதரை கண்டுபிடிச்சு நீங்கள் போய் அவரோட மலைக்கு போய் ஆனந்தப்பட்டுட்டீங்கன்னா அப்புறம் அவரை விட்டு போக முடியுமா? அந்த அன்பை விட்டு உங்களால் விலகிட முடியுமா? ஒரு வருஷம் மலைக்கு போயாச்சுன்னா எப்படி பகவான் பிடிச்சி இழுக்கிறாரோ அதே மாதிரி இந்த குருநாதர் தன்னை அறியாமல் அந்த குருநாதர்கிட்ட போய் நிற்கும். கார்த்திகை ஒன்றாந்தேதி எப்படா வரும்னு பார்த்துட்டு போய் கால் போய் தன்னை தன்னை அறியாமல் அந்த குருநாதருக்கு முன்னாடி போய் நிற்கும். அந்த அளவுக்கு நாம் பக்குவப்படுற அளவுக்கு குருநாதரும் நடந்துக்கணும், சிஷ்யமாகப்பட்ட சிஷ்யர்களாகப்பட்டவர்களும் நடந்துக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி குருவருளை பரிபூர்ணமாக பெற்று எல்லோரும் சேமமாக இருக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். சுவாமியே சரணமையம்.